நமது பிள்ளைகளை நாம் இபாதத்துடைய சூழலிலே நாம் வளர்த்தெடுக்க வேண்டுமாயிருந்தால் நம்முடைய பொறுப்பு என்ன? அதாவது வீட்டுக்கு முன்னால் வளர்க்கின்ற ஒரு மரத்தை அதை அழகானதாக, அதை வட்ட வடிவானமானதாக, அதை அலங்கரித்து அதை எப்படி நாம் ஒவ்வொரு நாளும் கண்காணித்து வளர்க்கிறோம் என்பதை பார்க்கின்றோம். ஒவ்வொரு வீட்டு முத்தத்தை பார்க்க, வீட்டிலே ஒரு மரச்செடி, ஒரு சின்ன ஒரு செடி, அந்த செடி வளர்ந்து பெரியதாக ஆகி வட்ட வடிவமான அழகான ஒரு மரமாக ஆகின்றது. அதற்காக எவ்வளவு எத்தனை ஆயிரம் ரூபாய்கள் செலவு செய்கின்றார்கள். அப்படியெல்லாம் செலவு செய்து அந்த மரத்தை வளர்த்தெடுத்து வீட்டுக்கு முன்ன வீட்டுக்கு முன்னால முற்றத்தை அலங்கரிக்கின்ற மக்களை இன்று நாம் பார்க்கின்றோம். இந்த அளவுக்கு இந்த இந்த மரத்தை நாம் கபருக்குள்ளே சுமந்து செல்ல போகின்றோமா? நமது பயணத்திலே நாம் எடுத்துச் செல்ல போகின்றோமா? வீட்டுக்கு முன்னால் இந்த அளவு அலங்காரம். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வளர்கின்ற பிள்ளைகள் ஜாகிலியத்தான முறையிலே வளர்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்ற துக்ககரமான ஒரு நிலைமையை நாம் இன்று பார்க்கின்றோம். அந்த பிள்ளைகளுடைய கையில் இருக்கின்ற மொபைல் போன்கள் ஜாகிலியத்திலே இன்று துவண்டு கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அந்த போர்களில் அந்த பிள்ளைகள் வழிகட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். பெற்றோர்களுக்கு தெரியாத ஆபாசங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு தெரிகின்ற அளவுக்கு இருக்கின்ற ஒரு நிலைமைகளை இன்று நாம் பார்க்கின்றோம். வீட்டுக்கு முன்னால மரஞ்செடிகளை அலங்கரிக்கின்ற நாம் நமது பிள்ளைகளுடைய ஈமானை அலங்கரிப்பதற்கு நாம் தவறிவிட்டோம். அதனால் சகோதரர்களே, சின்ன பருவத்திலிருந்து அந்த மரத்தை எப்படி கவனமாக நாம் வளர்க்கின்றோமோ அதைவிட கவனமாக பெற்று வளர்க்கின்ற பிள்ளைகளை அந்த சின்ன பருவத்தில இருந்து அந்த பிள்ளைகளை இஸ்லாமிய சூழலிலே நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுடைய நாவிலே இருந்து பாட்டுகள் வருவதற்கு பதிலாக குர்ஆனுடைய வசனங்கள் வர வேண்டும். குர்ஆனுடைய பாராயணம் கிராத்துகள் வர வேண்டும். அந்த பிள்ளையுடைய நாவிலிருந்து அசிங்கமான தூஷண வார்த்தைகள் வருவதற்கு பதிலாக துஆக்கள் வர வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். உறங்கும் போது என்ன ஓத வேண்டும், தூக்கத்தை விட்டு எழுந்த போது என்ன ஓத வேண்டும், இவைகளெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு நாம் அவர்களை தக்குவாவுடைய ஒரு சூழலை உருவாக்க வேண்டுமா இருந்தால் தூக்கத்தை விட்டு எழுந்தது முதல் இரவு நித்திரைக்கு செல்கின்ற வரைக்கும் அந்த பிள்ளையை நாம் முழுமையாக கண்காணிக்க வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு நான் டியூஷன் பாடம் சொல்லிக் கொடுப்பதற்காக எடுக்கின்ற கவனம் நம்மிடத்திலே மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு இருக்கின்றதா என்பதை நம்முடைய மனச்சாட்சியை தொட்டு கேட்டு பார்ப்போம். பாடசாலை பாடங்களை படித்துக் கொடுப்பதற்காக, பரீட்சையிலே சித்தி அடைவதற்காக, ஒன்பது பாடங்களை ஏறெடுப்பதற்காக, அட்வான்ஸ் அவர்களே உயர்தரமான கல்விக்கு அந்த பிள்ளையை கொண்டு போய் சேர்ப்பதற்காக, சர்வ கலாசாலையிலே யூனிவர்சிட்டியிலே உயர்ந்த ஒரு தரத்துக்கு அந்த பிள்ளையை கொண்டு போய் சேர்ப்பதற்காக பல லட்சம் ரூபாய் செலவழித்து இரவு பகலாக கஷ்டப்பட்டு நமது பிள்ளைகளை நாம் படிக்க வைக்கின்றோம் அல்லவா? நல்ல காரியம்தான். ஆனால் அதைவிட பன்மடங்கு அந்த பிள்ளையை மார்க்கத்தின் வழியிலே நாம் வழிநடத்த வேண்டும். இரண்டும் இருக்க வேண்டும். பிள்ளைக்கு கல்வி என்றால் பாடசாலை கல்வி மட்டும் கல்வி அல்ல, மார்க்க கல்வியும் சேர்ந்ததுதான் கல்வி. இந்த மார்க்க கல்வி சேர்ந்தால் தான் பாடசாலை கல்வியிலே இந்த பிள்ளை வழி தவறாமல் நேரான வழியில் எப்போதும் இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றதால் பெற்றோர்களின் கடமை என்ன? பிள்ளைகளை இரவு பகலாக கண்காணிக்க வேண்டும். பிள்ளைகளுடைய மார்க்கத்தை கண்காணிக்க வேண்டும். பகல் சாப்பிட்டாயா, இரவு சாப்பிட்டாயா, காலையில் சாப்பிட்டாயா என்று அந்த பிள்ளையின் பட்டியலே எப்படி கவனம் செலுத்துகின்றோமோ அதே போல அந்த பிள்ளையுடைய ஆத்மாவுடைய பட்டினியை கவனிக்க வேண்டும். ஆத்மாவுடைய பட்டினி என்றால் மார்க்கத்தின் பட்டினியை, மார்க்கத்தை கவனிக்க வேண்டும். அதிகாலையிலே கியாமுல்லைலுக்காக, தஹஜ்ஜுத் தொழுகைக்காக தாயும் தந்தையும் எழுந்திருக்கிறார்களா? அப்படி எழுந்தால் பிள்ளைகளை எழுப்பிவிடுகின்றார்களா? பிள்ளைகளை உறங்க பிள்ளைகளை தொழச் செய்கிறார்களா? ஃபஜ்ர் தொழுகைக்கு, ஜமாத்து தொழுகைக்கு தந்தை போகும்போது தன்னுடைய ஆண் பிள்ளைகளையும் கூடவே அழைத்துச் செல்கின்றாரா? அதே போல பாடசாலைக்கு சென்று வந்துவிட்டால் நுகர் தொழுது விட்டாயா என்று கேட்கிறார்களா? அதற்கு பின்னால் அசர் தொழுகையிலிருந்து இஷா தொழுகை வரைக்கும் உள்ள எல்லா தொழுகைகளையும் நமது பிள்ளை ஜமாத்தோடு தொழுகிறாரா என்று கவனிக்கின்றீர்களா? அது மட்டுமல்ல, வீட்டிலே உள்ள பெண் பிள்ளைகள் நேரத்துக்கு தொழுகிறார்களா என்று கவனிக்கிறோமா? மனைவி அதிலே கவனம் செலுத்துகின்றாரா? இப்படி நமது குடும்பம் இருக்கின்றது. ஒருவருக்கொருவர் ஒத்துழைக்கின்ற கூட்டு குடும்பமாக நமது குடும்பம் இருக்க வேண்டும். அந்த குடும்பத்திலே தாயும் தந்தையும் சேர்ந்து அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். வீட்டை அலங்கரிப்பதற்காக, வீட்டை நேர்த்தியாக அழகாக வைத்திருப்பதற்காக எந்த அளவு கவனம் இருக்கின்றோமோ அதை விட அதிகமான மடங்கு கவனம் நமது பிள்ளைகளுடைய மார்க்க விஷயத்திற்காக நாம் கவனம் இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நமது பிள்ளைகள் பாடசாலை பாடங்களை படிக்கின்ற அந்த நேரம் இருக்கின்ற அல்லவா, அந்த நேரத்திலே நாம் நமது பிள்ளையிடத்தில் கேட்க வேண்டிய மிக கண்டிப்பான ஒரு கேள்வி, நீ குர்ஆனிலிருந்து ஒரு காமணி நேரம் ஓதினாயா என்ற கேள்வியை நாம் கேட்கிறோமா? நாம் நமது பிள்ளையை பார்த்து, மகனே நீ கொஞ்சம் குர்ஆனை ஓது, நான் கொஞ்சம் காது கொடுத்து கேட்க வேண்டும், அப்படி சொல்லுகிறோமா? தாயும் தந்தையும் மாணவர் தொழுகைக்கு பின்னால் உட்கார்ந்து கொண்டு பிள்ளையை முன்னால் வைத்து, மகனே கொஞ்சம் குர்ஆனை ஓது, நான் காது கொடுத்து கேட்க வேண்டும். இந்த வருடத்தில் எப்பொழுதாவது சொன்ன ஞாபகம் உங்கள் யாருக்காவது இருக்கின்றதா? இப்படி ஒரு உணவு உணவு யாருக்காவது வந்திருக்கிறதா?
கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அதனால் பெற்றோர்களின் கடமை என்பது பிள்ளைகளுக்கு வயிறு நிரம்ப உண்ண கொடுப்பதும், அவர்களுக்கு அணிய ஆடை வாங்கி கொடுப்பதும், அவர்களுக்கு பாடசாலைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளை செய்து கொடுப்பது அல்ல. இதெல்லாம் இரண்டாம் தரம். முதலாம் தரம் என்ன தெரியுமா? அந்த பிள்ளையுடைய மார்க்கத்திலே கவனம் செலுத்துவது, அதுதான் முதலாம் தரம். தொழுதாயா, ஜமாத்திலே தொழுதாயா, குர்ஆனை ஓதினாயா, இப்படி கேள்வி கேட்பதுதான் அவர்களுக்கு மிக முக்கியம். அதிலும் மிக முக்கியம் என்னவென்றால், பிள்ளை வெளியிலே புழங்குகின்ற பிள்ளையாக இருப்பதனால இந்த பிள்ளை தீய கெட்ட பழக்கம் பழக்க வழக்கம் உள்ள பிள்ளைகள் யாருடனாவது பழகுகின்றார்களா என்பதை தேடி பார்க்கின்ற கடமையும் பெற்றோர்களுக்கு இருக்கின்றது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.